Tamil பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். IPL 2020 தொடரின் 12வது சீசன் இந்தியாவின் பல பகுதிகளில் மிக பிரம்மாண்டமாக நடத்தப்பட்டு வருகிறது. இந்த தொடரில் பெங்களூருவில் நடக்க இருக்கும் போட்டியில் விராட் கோலி தலைமையிலான ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியும் ஸ்ரேயஸ் ஐயர் தலைமையிலான டெல்லி கேபிட்டல்ஸ் அணியும் மோதுகின்றன. இந்த நிலையில் இந்த போட்டியில் வெற்றி பெற அதிக வாய்ப்புகள் உள்ள அணி எது மற்றும் இந்த ஆட்டத்தில் ஆடும் லெவனில் யார் யார் விளையாடுவார்கள் என்பன குறித்து இங்கு பார்க்கலாம். இந்த போட்டியில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி முதலில் பேட்டிங் செய்யும் பட்சத்தில் 175 ரன்களுக்கும் கூடுதலாக எடுக்கும் வாய்ப்பு உள்ளது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்லி அணியின் கேப்டனாக ஸ்ரேயஸ் ஐயர் நியமிக்கப்பட்டதற்கு பிறகு புத்துணர்ச்சி பெற்ற டெல்லி அணி ஒவ்வொரு போட்டியிலும் மாஸ் காட்டி வருகிறது. குறிப்பாக அந்த அணியின் இளம் வீரர்களான ஸ்ரேயஸ் ஐயர், பிருத்திவி ஷா, ரிஷப் பண்ட் ஆகியோர் ஒவ்வொரு போட்டியிலும் தங்களது அபார ஆட்டத்தின் மூலம் கிரிக்கெட் உலகை மிரள வைத்து வருகின்றனர் என்பதில் மாற்று கருத்து இல்லை. என்னதான் டெல்லி அணி பேட்டிங்கில் பலம் பெற்றிருந்தாலும் மோசமான பந்துவீச்சு காரணமாக டெல்லி அணி ஒவ்வொரு போட்டியிலும் தோல்வியடைந்து வருவது குறிப்பிடத்தக்கது. மேலும் டெல்லி அணியின் வீரர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து விளையாடாதது அந்த அணியின் மிகப்பெரிய பலவீனமாக கருதப்படுகிறது. பெங்களூருக்கு எதிரான போட்டியில் டெல்லி அணி பந்துவீச்சிலும் சற்று கவனம் செலுத்தும் பட்சத்தில் வெற்றி பெற அதிக வாய்ப்புள்ளது. விராட் கோலி தலைமையிலான ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி இந்த போட்டியில் முதல் பேட்டிங் செய்யும் பட்சத்தில் 180 ரன்களுக்கும் கூடுதலாக எடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய கிரிக்கெட் அணியை வெற்றி பாதையில் கம்பீரமாக வழிநடத்தி கிரிக்கெட் புகழின் உச்சியில் இருக்கும் விராட் கோலிக்கு ஒவ்வொரு வருட IPL தொடரும் பெரும் ஏமாற்றத்தை மட்டுமே கொடுத்து வருகிறது. நடந்து முடிந்துள்ள 11 வருட IPL தொடர்களில் ஒரு தொடரில் கூட கோப்பை வெல்லாத பெங்களூர் அணி இந்த முறையும் பிளே ஆஃப் சுற்றிற்கு தகுதி பெறும் வாய்ப்பை கிட்டத்தட்ட இழந்துள்ளது. டெல்லி அணிக்கு எதிரான போட்டியிலாவது வெற்றி பெறுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். பெங்களூர் அணியை பொறுத்தவரையில் மிகவும் பலவீனமாக கருதப்படுவது அந்த அணியின் பந்து வீச்சு மற்றும் ஃபீல்டிங் மட்டுமே. பெங்களூர் அணியின் மிகப்பெரிய பலமாக கருதப்படுவது விராட் கோலி, பார்த்திவ் பட்டேல் மற்றும் ABD வில்லியர்ஸின் பேட்டிங் மட்டுமே. இந்த போட்டியில் களம் காண உள்ள இரு அணிகளும் பேட்டிங் வரிசையில் சமபலம் கொண்டவை. அதே வேளையில் இரு அணிகளின் பலம், பலவீனம் ஆகியவற்றை வைத்து பார்க்கும்போது இந்த போட்டியில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி வெற்றி பெறவே கூடுதல் வாய்ப்புகள் உள்ளது. இனி இந்த போட்டியில் இரு அணிகள் சார்பாக விளையாடப் போகும் 11 வீரர்களுக்கான உத்தேச பட்டியலை இங்கு பார்க்கலாம். ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியில் Virat Kohli, Parthiv Patel, ABD Villiers, Marcus Stoinis, Moeen Ali, Washington Sundar, Pawan Negi, Tim Southee, Navdeep Saini, Umesh Yadav, Yuzvendra Chahal ஆகியோர் விளையாடுறாங்க. அதுபோல டெல்லி கேபிட்டல்ஸ் அணியில் Prithvi Shaw, Shikhar Dhawan, Shreyas Iyer, Rishabh Pant, Colin Munro, Chris Morris, Axar Patel, ராகுல் திவேத்தியா, ரபதா, இஷாந்த் சர்மா, சந்தீப் லமிச்சனே ஆகியோர் விளையாடுகிறார்கள்.